இந்தியாவை விட குறைந்த விலையில் தங்கம் கிடைக்கும் இடம் எது என்று தெரிந்துக்குவோமா? தங்கத்தின் விலை ஏறுமுகமாகவே இருக்கிறது. இந்தியாவில் தங்கம் விலை உச்சம் தொட்டு கொண்டிருக்க சில நாடுகள், சில நகரங்களில் தங்கத்தின் விலை குறைவாகவே இருக்கிறது. அவற்றை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்வோம். முதலாவதாக துபாய். தங்க நகரம் என்று அழைக்கப்படும் இங்கு தங்கத்துக்கு விதிக்கப்படும் வரிகள் மற்ற நாடுகளை விட குறைவுதான். குறிப்பாக தங்கத்தின் மீது மதிப்பு கூட்டப்பட்ட வரி விதிக்கப்படுவதில்லை. இது தவிர இறக்குமதி வரியும் குறைவு. இத்தகைய காரணங்கள் குறைந்த விலையில் தங்கத்தை வாங்க விரும்பும் இந்தியர்களுக்கு துபாயை விருப்பமான தேர்விடமாக மாற்றுகிறது. அத்துடன் தங்க வர்த்தகம் செய்பவர்களுக்கு மலிவான லாபகரமான சந்தையாக விளங்குகிறது. துபாயில் தங்கத்தின் விலை இந்தியாவை விட பத்து முதல் பதினைந்து சதவீதம் குறைவு என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வரிசையில் இரண்டாவது இடத்தில் இருப்பது இங்குள்ள பாங்காங். தாய்லாந்து, பட்டாயா போன்ற இடங்கள் தங்கம் வாங்குவதற்கு பிரபலமான இடங்களாகும். இங்கு தங்க உற்பத்திக்கு ஆகும் செலவு குறைவு, தங்கம் மீது விதிக்கப்படும் வரியும் குறைவு. அதனால் இந்தியாவுடன் ஒப்பிடும்போது இங்கு குறைந்த விலையில் தங்கம் கிடைக்கிறது. அதாவது தாய்லாந்தில் இந்தியாவை விட ஐந்து முதல் பத்து சதவீதம் வரை தங்கம் விலை குறைவாக இருக்கிறது. இந்த வரிசையில் மூன்றாவதாக இருப்பது சிங்கப்பூர். உயர் தரத்திலான தங்கத்தை விற்பனை செய்யும் நாடு என்ற சிறப்புக்குரிய சிங்கப்பூர் இங்குள்ள தங்க மார்க்கெட்டுகள் போட்டி போட்டு தங்கத்தை விற்பனை செய்கின்றன. அத்துடன் தங்கத்தின் மீது குறைந்த வரியே விதிக்கப்படுகின்றன. இந்தியாவை விட சுமார் ஐந்து முதல் எட்டு சதவீதம் வரை மலிவான விலையில் தங்கம் கிடைக்கிறது. அடுத்ததாவதாக மலேசியா. இங்குள்ள தங்க நகைக்கடைகள் போட்டி போட்டு குறைந்த விலைக்கு தங்கம் விற்பனை செய்கின்றன. அதனால் இந்தியர்கள் இங்கும் தங்கம் வாங்குவதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். அதற்கேற்ப தங்கத்தின் மீதான உற்பத்தி கட்டணங்கள் மற்றும் வரிகள் குறைவாகவே வசூலிக்கப்படுகின்றன. மலேசியா தங்கம் இந்தியாவை விட ஐந்து முதல் பத்து சதவீதம் விலை மலிவானது. இந்த வரிசையில் ஐந்தாவதாக இருப்பது ஹாங்காங். தங்க வர்த்தகத்திற்கான முக்கியமான மையமாக இது உள்ளது. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது தங்க முதலீட்டாளர்களை கவரும் நோக்கில் போட்டி விலையை நிர்ணயம் செய்கிறது. இங்கு தங்கம் மற்றும் விலை மதிப்பு மிக்க உலோகங்களுக்கு பெரும்பாலும் வரி விதிக்கப்படுவதில்லை. இந்தியாவை விட ஐந்து முதல் பத்து சதவீதம் விலை குறைவாகவே தங்கம் கிடைக்கிறது. அது மட்டுமில்லாமல் இதைவிட குறைவாகவும் போட்டி போட்டு தங்கம் விற்பனை செய்யும் நிகழ்வும் அவ்வப்போது நடக்கிறது. அதனால் தங்கம் வாங்கும் இந்தியர்களை ஈர்க்கும் இடமாக ஹாங்காங் விளங்குகிறது. ஏன் இந்தியாவில் தங்கம் இவ்வளவு விலை விற்கிறது என்று பார்க்கும்போது இந்தியாவை பொறுத்தவரை இறக்குமதி வரி, ஜிஎஸ்டி, உற்பத்தி வரி உள்ளிட்ட காரணங்கள் தங்கத்தின் விலையை நிர்ணயிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. இதன் காரணமாக மற்ற நாடுகளுடன் ஒப்பிடும்போது தங்கத்தின் விலை அதிகமாக இருக்கிறது. உலகளாவிய தங்க வர்த்தகத்தை பொறுத்து தங்கத்தின் விலையில் ஏற்ற இறக்கம் காணப்படுகிறது. இந்த விலை வேறுபாடுகள் துபாய், தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா மற்றும் ஹாங்காங் போன்ற நாடுகளை நோக்கி இந்தியர்களை ஈர்க்க வைக்கின்றன. இருப்பினும் வெளிநாடுகளில் தங்கம் வாங்கும் போது பயணச் செலவுகள், அங்கு விதிக்கப்படும் வரிகள், இறக்குமதி வரிகள் உள்ளிட்ட கூடுதல் செலவுகளையும் கருத்தில் கொள்ள வேண்டியது முக்கியம்.